ஒரு ஆறு வயசு பையன் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்? எங்க அம்மா கிட்ட இவ்வளோ பிரச்சனை சொன்னா நீயே பார்த்துக்கோன்னு சொல்றாங்க. எங்க அக்கா கிட்ட நான் கேட்கவே முடியாது. நீங்களே சொல்லுங்க, நாளைக்கு நான் மூணு ஹோம்ஒர்க் சப்மிட் பண்ணும். ஆறு வயசுல நான் இவ்வளோ பண்ண முடியுமா? அதான் லீவ் போடலன்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். எப்படியும் நான் ஹோம்ஒர்க் எழுத மாட்டேன். ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோம்ஒர்க்குக்கு ரெண்டு அடினா வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் ஆறு அடி வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நான் வீட்டில் லீவே போட்டிருக்கலாம். எங்க அம்மா ஒரே ஒரு அடியோட விட்டுருவாங்க. அதனால ஐயோ வர வரோம்.
என்னப்பா தம்பி, ஏதோ புலம்பிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லையே. இவகிட்ட பிளான சொன்னா பிளானை கெடுத்துருவா. அதனால என் அம்மா கிட்டே டீல் முடிச்சிடலாம். ம்,
டேய், உன்னை தாண்டி தானே வந்திருக்கேன், சொல்லு.
ஒன்றும் இல்லைன்னு சொல்றல, போ.
உன்னை பாத்துக்கிறேன்.
சரிக்கா போ, பாய் போ.
என்னம்மா பண்றீங்க?
படம் பார்த்துட்டு இருக்கேன்.
இது என்ன படம்? இப்போ ஒருத்தன் வந்து படம் காட்டுவான் பாருங்க. வரான்.
ஆ அக்கா கொஞ்சம் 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 ஆ ஆ ஆ கொஞ்சம்.
ம். ஓ!
ஆ மா வயிறு வலிக்குதுமா. நேத்து அக்கா எதுவும் சாப்பிட கொடுத்தாமா, சாப்பிட்ட உடனே தான் வயிறுலாம் வலிக்குது.
ஓ! அந்த வலி. ம்ஹ்ம்.
நாளைக்கு நான் லீவ் போட்டுருவா?
தம்பி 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 தம்பி, வயிறு மேல இல்ல கீழே இருக்கு.
ஆமாமல்ல மாமா, வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது வலிக்குது.
சரி, சரி, சரி.
தம்பி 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 தம்பி,
ஆ
அக்காவுக்கும் இப்படி வயிறு வலிச்சிருக்குடா. அப்போ அம்மா எனக்கு ஒண்ணு கொடுத்தாங்க.
ம் ஆ
ஏய், ஏன் வயிறு வலிக்குது?
ஆ இன்னைக்கு ஸ்கூல் போக முடியாது போலமா.
வெத்தல, மிளகு, சீரகம், வேப்பில இத குடி, எல்லாம் சரியாயிடும்.
அம்மம்மா கொஞ்சம் தம்பியை பிடிங்க.
சரி, சரி, வா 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 வாயத்திறங்க வாயத்திறங்க, ஒண்ணும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்
வேணாம் வேணாம்.
ஆ,
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ
சரி
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கையெடுங்கம்மா கையெடுங்க.
குடிச்சிரு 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 குடி.
ஆ, குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு, அவ்வளவுதான் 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 அவ்வளவு குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு.
ம். இந்த கசாயம் நல்ல வேலை செய்யும், சரியா? வயிறு வலியெல்லாம் சரியா போச்சா? போங்க போங்க போங்க. எப்படி நடிக்கிறான் பாருடி.
இந்த ஐடியா ஃப்ளாப்பு. வேற என்ன பிளான்னு யோசிக்கணும்.